வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மழையிலும் மாணவர்களின் கனவு நனையக்கூடாது. கூடலூர் பள்ளி விழாவில் நெகிழ வைத்த ராகுல் காந்தி மழையில் நனைந்தபடி அமர்ந்திருந்த மாணவர்களிடம் நேரடியாக வருத்தம் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நடைபெற்ற தனியார் பள்ளியின் 50வது ஆண்டு விழா பொன்விழா மற்றும் பொங்கல் விழா நிகழ்ச்சி அரசியல் உரையை கடந்த மனிதநேய உரையாடலாக கவனம் பெற்றது. கொட்டும் மழையிலும் மாணவர்கள் நனைந்தபடி அமர்ந்திருந்ததைக் கண்டு காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி வருத்தம் தெரிவித்து விழாவில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழ்நாடு வந்த ராகுல் காந்தி ஹெலிகாப்டரில் கூடலூர் வந்தடைந்து விழாவில் பங்கேற்றார். மழையை பொருட்படுத்தாமல் மாணவருடன் இணைந்து பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அவர் மழையில் நனைந்தபடியே உரையாற்றியது அனைவரிடமும் பாராட்டை பெற்றது. அப்போது உரையாற்றிய ராகுல் காந்தி, இது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு காலம். தகவல்கள் எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை அறிவாகவும் ஞானமாகவும் மாற்றுவது கல்வி நிறுவனங்களின் பொறுப்பாகும். ஞானம் இல்லாமல் செயல்பட்டால் உலகம் மகிழ்ச்சியற்றதாக மாறிவிடும் என வலியுறுத்தினார். அன்பும் கனிவும் கொண்ட ஆசிரியர்களே சிறந்த வழிகாட்டிகள். பள்ளி மாணவர்களுடன் உரையாடிய போது உங்களுக்கு பிடித்த ஆசிரியர் யார் என கேட்டதற்கு அவர் அன்பானவர், கனிவானவர், எங்களை கவனிப்பார் என்று மாணவர்கள் பதிலளித்ததை குறிப்பிட்டு அந்த ஆசிரியருக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்தார். எனது அரசியல் போராட்டமும் இதே மதிப்புகளின் அடிப்படையில்தான் என்று கூறியது விழாவில் கைத்தட்டல்களை பெற்றது. இந்தியா அன்பும் மரியாதையும் கொண்ட தேசமாக இருக்க வேண்டும். இந்தியா அனைத்து மதங்களையும் கலாச்சாரங்களையும் மதிக்கும் அன்பு நிறைந்த தேசமாக மாற வேண்டும் என்றும், மாணவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், அதற்கான தகுதியும் குணநலன்களையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கல்வி, வேலை, உற்பத்தி ராகுல் காந்தியின் பார்வை. மாணவர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், தனியார் கல்வி தனியார் மயமாக கூடாது. தரமான கல்விக்கு அரசு போதிய நிதி ஒதுக்க வேண்டும். கல்வியுடன் சேர்ந்து வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்பட வேண்டும். ஐடி துறை பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். மேட் இன் சீனா என்று மாற்றாக இந்தியா உற்பத்தி வளர வேண்டும். சிறு குறு தொழில்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பெண்களின் குறித்த பார்வை, பள்ளி நினைவுகள். எனது பாட்டி இந்திரா காந்தியிடம் இருந்து நிறைய கற்றேன். பெண்கள் ஆண்களை விட திறமையும் தொலைநோக்கும் கொண்டவர்கள் என்று கூறிய ராகுல் காந்தி, பள்ளியில் நான் மிகவும் சுட்டி, ஆசிரியர்களுக்கே டப் கொடுத்தவன் என்று தனது பள்ளி நாட்களின் நினைவுகளை பகிர்ந்தார். விழா முடிவில் மழையில் நனைந்தபடி மாணவர்கள் அமர்ந்திருந்ததற்கு ராகுல் காந்தி வெளிப்படையாக வருத்தம் தெரிவித்தது அவரது மனிதநேய அரசியலை வெளிப்படுத்தும் தருணமாக அமைந்திருந்தது.
Will become a very unpleasant place. We will fight with each other. We will harm each other. And so, schools like this have a very important place because they turn young students into wise citizens. So I'd like to thank all the teachers, all the faculty who are doing this tremendous work, not just for your school, but for the entire nation. Just before I came here, I had a chat with some of your students.
10 young ladies from 7th grade had a chat with me, and I asked them a few questions. And I asked them, tell me, who's the best teacher? I asked one of the girls. I said, tell me, who's the best teacher who teaches you? And she said, I'm sure.